Hi friends, welcome back to Swamys Kitchen. Today we are going to make Ragi appam and peanut chutney.
இந்த கேழ்வரகு ஆப்பம் ரொம்ப பஞ்சு போல் இருக்கும், நல்ல ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்டியாட்டும் இருக்கும். எப்போவுமே அரிசியில் ஆப்பம் நம்ம செய்யறதோட இப்படி கேழ்வரகுல செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்குள்ளே நான் வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன், அதுவும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இந்த கேழ்வரகு ஆப்பம் செய்யறதுக்கு நான் 2 கப்பு கேழ்வரகு எடுத்திருக்கேன். அரை கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கழுவிடுங்க. ஒரு 4 நேரமாவது கழுவுங்க. அந்த கேழ்வரகு மாவில் நல்லா அழுக்கு இருக்கும், அதனால நல்லா கழுவி எடுத்துருங்க. இப்போ நல்லா தண்ணி விட்டு ஒரு 6 மணிக்கூர் ஊற வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு 6 மணிக்கூறாவது ஊறணும், அப்படின்னா தான் நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ மூடி வச்சுருங்க. நம்ம நைட்டில் எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு முந்தி ஒரு 10 நிமிஷத்துக்கு முந்தி நம்ம ஒரு அரை கப்பு அவலை எடுத்து நல்லா ஊற வச்சிடணும். நல்லா ஊறி வரணும் அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முந்தி. பாருங்கள், இப்போ 6 மணிக்கூர் ஆயிடுச்சு. நான் அவலையும் 10 நிமிஷத்துக்கு முந்தையே ஊற போட்டு வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது அவலை. பாருங்கள், அவலும் நல்லா ஊறி வந்துட்டு. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ தான் நல்லா அரைப்படும். இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிடுவோம். இப்போ நம்ம ஊற வச்ச அவலில் பாதி போட்டு அரைங்க. அடுத்த நேரம் அரைக்கிறதுக்கும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி விட்டுங்க. தண்ணி நிறைய விட்டு அரைங்க, அப்படின்னா தான் நல்லா அரைப்படும். பாருங்கள், நல்லா நைஸாக இருக்கணும். அரைச்சி ஒரு பாத்திரத்தில் விட்டுருங்க. ஏன்னா அடுத்ததையும் அரைச்சி எடுத்துடலாம். நம்ம எல்லாமே அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு அரைங்க, அப்படின்னா தான் நல்லா அரைப்படும். பாருங்கள், மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. அதிகமாக இப்போ தண்ணி விட வேண்டாம், நம்ம அடுத்த நாள் பார்த்து தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கையெடுத்து கலக்காதுங்க. கேழ்வரகு மாவு, நம்ம கம்பு, இப்படி சிறுதானியங்களெல்லாம் சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால் கையை போட்டு கலந்து விட வேண்டாம். இப்போ மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்துருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருக்கு. நல்லா சாஃப்டாட்டம் இருக்குது மாவு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் எடுத்து மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன்னா நம்ம இந்த சிறுதானியங்கள்லாம் சீக்கிரமாக புளிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம நைட்டு சுட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் தேவையான அளவு எடுத்துட்டேன். இப்போ இப்படி இருக்கட்டு. நம்ம சுடு நேரம் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதுக்கிடையில் நம்ம வேர்க்கடலை தக்காளி சட்னி பார்த்துருவோம். எல்லா ஜாமானும் எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காய்ச்சதும் பாருங்கள், அரை கப்பு இருக்கும். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு போட்டிருக்கேன். நம்ம அளவு கப்புலன்னா அரை கப்பு இருக்கும். வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்த அப்படின்னா நீங்கள் நம்ம வெங்காயம்லாம் வதக்கின பிறகு நம்ம போட்டு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா செவந்து வரட்டு. இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. நிலக்கடலை கொஞ்சம் நல்லா செவந்து வந்த பிறகு நீங்கள் காஞ்ச மிளகாயும் கடலைப்பருப்பையும் போடணும். அப்படின்னா தான் ரெண்டும் சேர்ந்து நல்லா செவந்து வரும். இப்போ இதில் ஒரு 3 பல்லு பூண்டு போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா செவந்து வரணும். இந்த கடலைப்பருப்பு நிலக்கடலை எல்லாம் நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்து வந்த பிறகு நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிடணும். பாருங்கள், நல்லா பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும். கொஞ்சம் நல்லா வாசனையாட்டம் வரணும். அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் வரணும். இப்போ இதில் உப்பு போட்டுருவோம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்து போடலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு புளி, நிறைய புளி போட வேண்டாம். நம்ம தக்காளி போட்டிருக்கோம், அதனால் நிறைய புளி போட வேண்டாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவு போடணும். போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வாசனை வரணும். இப்போது நம்ம 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியில் 2 தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த தக்காளியில் உள்ள மேல் தோலெல்லாம் லேசாக கலந்து கொஞ்சம் வெந்து வரணும். அப்படின்னா தான் இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசனை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அப்படியே தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்த உடனே கொத்தமல்லி கீரை போட்டு நம்ம உடனே ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிடணும். பாருங்கள், நல்லா ஆறி மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். முதல்ல கொஞ்சம் அரைச்சி எடுத்துருங்க, தண்ணி விடாமல். அதுக்கு பிறகு தண்ணி விட்டு அரைச்சிடுங்க. கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு அரைங்க. பாருங்கள் இப்படி இருக்கணும். ரொம்ப வள்ளு வள்ளுன்னு அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு அரைக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிடுங்க. உங்களுக்கு தண்ணி போல் வேணும்னா கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டுடுங்க. நான் கொஞ்சமாக, எனக்கு கெட்டியாக போதும். ஆப்பத்துக்குன்னா நம்ம கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலே போதும். பாருங்கள், இருக்கட்டு. தண்ணி வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க. இதில் இப்போ தாளித்து விட்டுருங்க. எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து எடுத்துடுங்க. அப்படின்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இருக்கட்டு. அது நம்ம இப்போ மாவை பார்ப்போம். பாருங்கள், மாவில் இப்போ கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். நம்ம மாவு ஆப்ப மாவு கரைப்போம் இல்லையா, அதே போல் கரைச்சி எடுக்கணும்.
பாருங்கள், இப்போ ஆப்பச்சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்படியும் சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வரணும். நல்லா ஸ்லோ மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா வெந்து இருக்குது. எடுத்துருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்க, அடுத்ததை விட்டு காணிக்க. பாருங்கள், இதையும் மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வரணும். பாருங்கள், நல்லா வந்தாச்சு. ஓரங்களில் கிறிஸ்பியாக தான் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். எல்லாம் ரெடி ஆகிட்டு உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் எடுத்து சுட்டு விடுங்க. சட்னியை பாருங்கள், சட்னியும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா வாசனையாகிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது ஓரங்களில். பாருங்கள், எவ்வளோ ஓரங்களில் கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே போல் நீங்கள் கேழ்வரகுல செய்து பாருங்கள். இவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.